நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். ஏன்னா இந்த உலகத்துல ஒரு பக்கம் டெக்னாலஜி பயங்கரமா டெவலப் ஆகி ஒவ்வொரு நாளும் பல ரிசர்ச்சர்ஸ் அப்படின்னு நடந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டாண்டர்ட்ஸை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போய்கிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் நமக்கு புரியாத, நம்மளால விடை கண்டுபிடிக்க முடியாத சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில அமானுஷ்யமான சம்பவங்களும் இந்த உலகத்துல இன்னொரு பக்கம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி நடந்த ரொம்ப சமீபத்துல நடந்த ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்துல நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் சயின்ஸ் ரிசர்ச் அப்படிங்கிற ஒரு விதத்துல நம்ம பல காரணங்களையும் பல அர்த்தங்களையும் நம்ம கண்டுபிடிச்சதாக ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய காரணங்கள் நம்ம கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கோம். பட் நம்ம கண்டுபிடிக்க முடியாத, எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நமக்கு புரியாத, கண்டுபிடிக்க முடியாத சில விஷயங்களும் இந்த உலகத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது அமானுஷ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் சில இந்த மாதிரியான சம்பவங்கள் சிலது பிராங்க் அப்படின்னு நினைச்சாலும் உண்மையிலேயே இந்த மாதிரியான சம்பவங்களும் இந்த உலகத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் அமெரிக்காவின் ஹூஸ்டன் நகரத்துல கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் முன்னாடி 2013-15 காலகட்டத்துல நடந்துச்சு. இந்த அமெரிக்காவின் ஹூஸ்டன் நகரத்தை சேர்ந்த ஒரு சின்ன பொண்ணுக்கு 2013 கிறிஸ்துமஸ்க்கான கிஃப்டாக ஒரு பொம்மை வந்துச்சு, ஒரு டால். அதாவது இந்த டிஸ்னியுடைய ஃப்ரோசன் அப்படிங்கிற ஒரு கார்ட்டூன் படத்துல வரக்கூடிய கேரக்டரான எல்சா அப்படிங்கிற கேரக்டருடைய டால் வந்து இந்த குழந்தைக்கு 2013 கிஃப்டா வந்துச்சு. இது வந்து ஒரு சராசரியான ஒரு பொம்மை தான், ஒரு சாதாரண பொம்மை தான். அதாவது அந்த பொம்மையுடைய நெக்லஸ்ல இருக்கிற பட்டனை டச் பண்ணா அந்த ஃப்ரோசன்ங்கிற படத்துல வரக்கூடிய ஒரு சாங்கை பாடக்கூடிய, ஒரு இங்கிலீஷ் சாங்கை பாடக்கூடிய ஒரு சாதாரண பொம்மையா தான் இந்த பொம்மை அந்த குழந்தைக்கு கிஃப்டா வந்துச்சு. பட் அதுக்கப்புறம் இந்த பொம்மை வந்து வெறும் சாதாரண பொம்மையா இல்ல. இந்த பொம்மையால இவங்க குடும்பத்துல அந்த வீட்டுல நடந்த விஷயங்கள் தான் இன்னைக்கு ரொம்ப அமானுஷ்யமான விஷயங்களா சொல்லப்படுது. 2013 இந்த பொம்மை கிஃப்டா வந்தப்போ நம்ம சொன்ன மாதிரி இது ஒரு சாதாரண பொம்மையா தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் 2015 வரைக்கும் இந்த பொம்மை இப்படி ஏதோ ஒரு சாதாரண பொம்மையா தான் இருந்துச்சு. இந்த பட்டன் நமக்கு நான் பாட்டு பாடும் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு பொம்மையா தான் இருந்துச்சு. பட் இந்த 2015 கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் கழிச்சு இந்த பொம்மையுடைய செயல்பாடுகள்ல சில வித்தியாசங்களை பார்க்க ஆரம்பிச்சாங்க இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ். அதாவது என்னன்னா, நம்ம சொன்ன மாதிரி இந்த பொம்மையுடைய அந்த நெக்லஸ் பட்டன் அமுக்குனா அந்த let it go, frozen படத்துல வரக்கூடிய let it go அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் பாடல் இங்கிலீஷ்ல மட்டும்தான் வந்துகிட்டு இருந்துச்சு. பட் இந்த 2015க்கு அப்புறம் இந்த பொம்மை வந்து அதே பாட்டை ஸ்பானிஷ்ல பாட ஆரம்பிச்சுது. இந்த பொம்மையை வாங்கும்போது இந்த இங்கிலீஷ் வெர்ஷன் மட்டும்தான் அது பாடிக்கிட்டு இருந்துச்சு. பட் இப்போ ஸ்பானிஷ்ல பாடுது. ஒருவேளை இந்த இங்கிலீஷ் வெர்ஷனுக்கும் ஸ்பானிஷ் வெர்ஷனுக்கும் ஏதாவது ஒரு பட்டன் டாகிள் பண்ற மாதிரி ஏதாவது பட்டன் இருக்குமா அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரி பட்டனும் எதுவும் இல்லை. தானா இந்த பொம்மை வந்து திடீர்னு இங்கிலீஷ்ல பாடி இருந்த பொம்மை ஸ்பானிஷ்லையும் பாட ஆரம்பிச்சது. மாத்தி மாத்தி இங்கிலீஷ்லையும் ஸ்பானிஷ்லையும் மாத்தி மாத்தி பாட ஆரம்பிச்சது. அதை விட முக்கியமான விஷயம், கிட்டத்தட்ட 6 வருஷமா இந்த பொம்மையை வந்து இந்த ஃபேமிலி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்க ஒரு தடவை கூட இந்த பொம்மைக்கான பேட்டரியை மாத்தினதே இல்லை. அந்த பேட்டரியை மாத்தாமலே அந்த பொம்மை இந்த பாட்டுகளை பாடிக்கிட்டு இருக்கு. இது ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்திருக்கு. அதை விட முக்கியமான விஷயம், பல சமயங்கள்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி இருக்கும்போது கூட இந்த பொம்மை இந்த பாட்டை இங்கிலீஷ்லையும் ஸ்பானிஷ்லையும் பாடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இது நடந்துச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஒரு பேட்டரியை மாத்தாத ஒரு பொம்மை எப்படி அந்த பேட்டரி இத்தனை நாள் உழைக்குதுன்னு தெரியல. சுவிட்ச் ஆஃப் பண்ண பொம்மை எப்படி பாட்டு பாடுது, எப்படி ஆன் ஆகுது அப்படிங்கிறதும் இவங்களுக்கு புரியல. இப்படி பேட்டரி இல்லாம ஒர்க் ஆகுறது, ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆகுறது, இதெல்லாம் டெக்னிக்கலா ஒரு ரீசன் சொல்லலாம். வயரிங் ப்ராப்ளமா இருக்கலாம், ஏதாவது லூஸ் கான்டாக்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது ஒரு லாஜிக்கலான காரணங்கள் நம்ம சொல்லலாம். பட் இதுக்கப்புறம் நடந்ததுதான் உண்மையிலேயே ரொம்ப அமானுஷ்யமான விஷயம். என்ன அப்படின்னா, இந்த பொம்மையை கிட்டத்தட்ட 6 வருஷம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் 2019 இந்த பொம்மையை தூக்கி போட்டுடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இந்த ஃபேமிலி வந்து அந்த பொம்மையை அவங்களுடைய கார்பேஜ் பேக்ல, அதாவது இந்த குப்பையெல்லாம் போட்டு வைக்கிற அந்த பேக்ல போட்டு அது ஒரு மூட்டையா கட்டி கார்பேஜ் கலெக்ஷன் அப்போ கொடுத்துட்றாங்க. இந்த பொம்மையை தூக்கி போட்டு அதை மறந்துடுறாங்க. பட் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அதே பொம்மை அவங்க வீட்டுல அவங்களுடைய லிவிங் ரூம்ல ஒரு பெஞ்சு கடியில அதே பொம்மை திருப்பி வந்து இருக்கிறத பாக்குறாங்க. யார் அந்த பொம்மையை எடுத்துட்டு வந்து அங்க வச்சாங்க அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியல. ஒருவேளை இந்த வீட்டுல இருக்கிற குழந்தைங்க யாராவது அங்க வச்சிருந்தாங்களா அப்படின்னு எல்லார்ட்டையும் கேட்கறாங்க. அந்த குழந்தைங்க யாரும் நாங்க இந்த பொம்மையை அங்க வைக்கல அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அந்த குழந்தைங்க சொன்னது உண்மையாக தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா, அந்த வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒருவேளை இந்த குழந்தைங்க இந்த பொம்மையை இங்கே ஒளிச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னா யாரும் அந்த குப்பையில போய் தேடி இருக்க மாட்டாங்க. அப்படி தேடி இருந்தாலும் தேடி குப்பையில இருந்து எடுத்துட்டு வந்திருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் யாருமே போய் எடுத்துட்டு வராதப்ப அந்த பொம்மை இப்ப தூக்கி போட்ட குப்பையில தூக்கி போட்ட அந்த பொம்மை எப்படி திரும்பி இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த பெஞ்சு கடியில வந்துச்சு அப்படிங்கிறது ரொம்பவே அமானுஷ்யமான விஷயம்தான். இந்த முறை எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, அடுத்த தடவை இந்த பொம்மையை ரொம்ப கேர்ஃபுல்லா டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த பொம்மையை ஒரு கார்பேஜ் பேக்ல போட்டு அதுக்கு மேல ஒரு கார்பேஜ் பேக்கை சுத்தி அதுக்கு மேல பல குப்பைகளை போட்டு கிட்டத்தட்ட ஒரு மூட்டையாக்கி அந்த மூட்டையினுடைய அடிப்பகுதியில இந்த பொம்மை இருக்கிற மாதிரி அந்த குப்பையை மூட்டையா கட்டி கார்பேஜ் வண்டியில கொடுத்து அனுப்புனாங்க. இப்படி இந்த பொம்மையை டிஸ்போஸ் பண்ணியாச்சு அப்படிங்கிற திருப்தியோட இந்த ஃபேமிலி ஒரு லாங் டூருக்கு கிளம்பி போனாங்க. இந்த டூரை முடிச்சுட்டு கிட்டத்தட்ட சில வாரங்கள் கழிச்சு அந்த ஃபேமிலி திரும்பி இந்த வீட்டுக்கு வந்தாங்க. அந்த வீட்டுல வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைகள்லாம் விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. அப்படி விளையாடும் போது அந்த வீட்டுல இருந்து ஒரு குழந்தை அந்த வீட்டுக்கு பின் பகுதியில இருந்து கையில ஒரு பொம்மையோட வந்துச்சு. இவங்க டிஸ்போஸ் பண்ணின அதே பொம்மையோட அந்த குழந்தை வீட்டுக்குள்ள வந்துச்சு. அந்த கையில அந்த பொம்மையை பார்த்ததும் எல்லாத்துக்கும் ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு.
நம்ம டிஸ்போஸ் பண்ண அந்த பொம்மை எப்படி திரும்ப வந்துச்சு? அதுவும் வீட்டுல யாருமே இல்லாதப்போ எப்படி வீட்டுக்குள்ள வந்துச்சு? இது எதுவுமே அவங்களுக்கு புரியல. உண்மையிலேயே இந்த பொம்மை கிட்ட ஏதாவது அமானுஷ்யமான சக்தி இருக்கா, இல்ல நம்மளை சுத்தி ஏதாவது நடக்குதா? எதுவும் அவங்களால புரிஞ்சுக்க முடியல. ஒரு பக்கம் அந்த பொம்மையை பார்த்து பயம், இன்னொரு பக்கம் நம்மளை சுத்தி ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியாத குழப்பம் அப்படின்னு ஒரு பெரிய சிக்கல்ல தான் அந்த ஃபேமிலி இருந்தாங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மற்றும் சோஷியல் மீடியால எல்லாரும் உங்களை யாராவது ப்ராங்க் பண்றாங்களா, அதே மாதிரியான ஒரு பொம்மையை உங்க வீட்டுல வச்சு உங்களை ஏமாத்துறாங்களா, பயமுறுத்த நினைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டாங்க. பட் அதுக்கும் இந்த ஃபேமிலி வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை, இது அதே பொம்மை தான். ஏன்னா இந்த பொம்மையில வந்து எங்க குழந்தைங்க வச்சு விளையாடும் போது அந்த பொம்மையில சில மார்க்கிங்ஸ், சில கிறுக்கல்கள் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த மார்க்கிங்ஸ் எல்லாமே அப்படியே இருக்கு. அதனால எங்களுக்கு நிச்சயமா தெரியும் இது நாங்க தூக்கி போட்டா அதே பொம்மை தான் திரும்ப வந்திருக்கு அப்படிங்கிறதையும் இந்த ஃபேமிலி உறுதியா சொன்னாங்க. ஸோ இவங்க தூக்கி போட்ட பொம்மை தான் திரும்பி வந்திருக்கே தவிர புதுசா யாரும் இன்னொரு பொம்மையை வச்சு அதே மாதிரியான ஒரு பொம்மையை வச்சு பிராங்க் பண்ணவோ இல்லை இவங்களை பயமுறுத்தவோ செய்யல, அந்த மாதிரி எந்த செயலையும் யாரும் ஈடுபடலை அப்படிங்கிறதையும் இந்த ஃபேமிலி கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த பொம்மை ஏன் திரும்ப திரும்ப நம்ம கிட்டே வருது அப்படின்னு அவங்களுக்கு புரியல. ஆனா அதே சமயம் இந்த பொம்மையை எப்படியாவது டிஸ்போஸ் பண்ணணும், இதுல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படிங்கிற முடிவுல கடைசி முயற்சியா ஒண்ணு பண்ணாங்க. 2020ல இந்த பொம்மையை ஒரு இவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு மின்னசோட்டா அப்படிங்கிற ஒரு பகுதியில இருந்த இவங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டுக்கு இந்த பொம்மையை ஒரு பேக்கேஜா ரிட்டர்ன் அட்ரஸ் எழுதாம அனுப்பி விடுறாங்க. அந்த ஃபேமிலி ஃப்ரெண்டும் இந்த பொம்மையை ரிசீவ் பண்ணிடுறாரு. ரிசீவ் பண்ணிட்டு அவரும் அந்த பொம்மையை ரிசீவ் பண்ணிட்டு அவருடைய ஜீப்ல முன்னாடி இந்த பொம்மையை மாட்டி வச்சுட்டு அதை ஒரு சோசியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த பொம்மையை நான் ரிசீவ் பண்ணிட்டேன், இதனால எனக்கு எதுவும் ஆகுதா என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு போஸ்டையும் சோசியல் மீடியால அவர் போட்டிருக்காரு. இந்த பொம்மையை இவங்க அனுப்புனதுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் இந்த ஃபேமிலிக்கு இந்த பொம்மை திரும்பி வரல. பட் இருந்தாலும் இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னைக்காவது ஒரு நாள் திரும்ப அந்த பொம்மை வருமா என்னன்னு எங்களுக்கு தெரியல, பட் அடுத்த முறை அந்த பொம்மை எங்ககிட்ட வந்தா கண்டிப்பா இதுக்கான காரணங்களை வந்து ஏதாவது ஒரு அமானுஷ்யமான காரணங்கள் இருக்காங்கிறதையும் நாங்க தேடி பார்க்கணுங்கிற முடிவுல இருக்கோம் அப்படின்னு அந்த ஃபேமிலி சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட சம்பவங்களை ஒரு பக்கம் பிராங்க்னு பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நிஜமாவே நம்மளால புரிஞ்சிக்க முடியாத, நம்மளால பதில் தேட முடியாத இந்த மாதிரி சில சம்பவங்கள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி அமானுஷ்யமான விஷயங்களை தேடி அதுக்கான காரணங்கள், அதுக்கான அர்த்தங்கள் தேடி இன்னொரு பக்கம் இன்னொரு கூட்டமும் ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த உலகத்துல எங்கேயோ ஒரு மூலையில ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதை தேடி தேடி கண்டுபிடிக்கிறவங்களும் ஆராய்ச்சி பண்றவங்களும் இன்னொரு பக்கம் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.